இந்த பாதை வழியா போகணுமா அல்லது இந்த ரோட்டு வழியா போகணுமா, ஒண்ணுமே புரிய மாட்டேக்கே.
ஏம்மா, என்னம்மா ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்கீங்க, இங்கே நின்று புலம்பிட்டே நின்ன மாதிரி இருக்கு. ஊருக்கு புதுசா?
ஆமாங்க.
அட்ரஸ் எதுவும் தொலைச்சிட்டீங்களா?
Thisaiyanvilai ஜிஹெச்சுக்கு போனோம். அது எந்த பாதை வழியா போனேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஜிஹெச் வேணாம்மா, இதே ரோட்ல நேரா போம்மா. ஒரு ரைட்டு ஒரு லெஃப்ட் ஒன்று எடு, நேரா மெயின் ரோடு வரும். மெயின் ரோட்ல எங்கேயுமே திரும்பிடாதம்மா, நடு ரோட்ல போய் நில்லு. பஸ்ஸில் லாரியே வரும், பேர்லாம் ஜிஹெச்சுக்கு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
நான் என் சொந்தக்காருக்கு குழந்தை பிறந்திருக்கு, சரி பார்க்க போலான்னு பார்த்தா என்ன வார்த்தை பேசுறீங்க நீங்க? நல்ல வார்த்தையே வாயில வராதா? உங்ககிட்ட போய் நான் வழி கேட்டேன் பேரு என்ன சொல்லணும்?
எது? அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?